கைகேயி தசரதனிடம் சத்தியம் தவறாதீர் என்று கூறினாள். தலைப்பு: பட்டாபிஷேக ஏற்பாடுகளை சிறப்பாக செய்துவிட்டு ஆனந்த அயர்வுடன் வந்து கொண்டிருந்தான் தசரதன். ராகு தன்னை பிடிக்கப் போகிறது என்று அறியாமல் ஆனந்தமாக சந்திரன் ஒளி வீசுமே, அப்படி இருந்தது அவன் நிலைமை. வாய் பிளந்து தன்னை விழுங்க காத்திருக்கும் முதலையை எண்ணாமல் கைகேயி இருந்த மாளிகைக்கு வந்து கொண்டிருந்தான். இரவு நெருங்கிக் கொண்டிருந்தது. எங்கும் கைகேயி எங்கும் இல்லை. அவள் எங்கு சென்றிருப்பாள் என்று தசரதன் கேட்டான். எங்கே கைகேயி? அதட்டினான் தசரதன். அங்கு வந்த பணிப்பெண் ஒருத்தியை பார்த்து கேட்டான். விளக்குக்கு எண்ணெய் வைத்துக் கொண்டிருந்த அந்த தாதி தசரதனை வணங்கி, அரசே, மகாராணியார் கோபமாக ஊடல் அறைக்குள் படுத்துள்ளார்கள். என்ன விஷயம் என்று தெரியவில்லை என்று வணங்கினாள். என்ன ஆயிற்று? தசரதன் படபடப்புடன் ஊடல் அறையில்
தசரதன் ஊடல் அறையில் நுழைந்தான். அங்கு அழகு மிக்க கைகேயி அலங்கோலமாகத் தலைமுடியை விரித்துக் கொண்டு படுத்திருப்பதை கண்ணே கைகேயி, என்னவாயிற்று? யார் உன்னை இப்படிச் செய்தது? யாராக இருந்தாலும் சரி, இன்றே அவர்களைப் பலி கொடுத்து விடுகிறேன். யாரையாவது விடுதலை செய்ய வேண்டுமா? இல்லை உனக்கு என்ன வேண்டும்? கேள், தருகிறேன்.
என்னுடைய அதிகாரம் உனக்குத் தெரியாதா? என்று காதல் மயக்கத்தில் உளறினான் தசரதன். எழுந்து உட்கார்ந்தாள் கைகேயி. அரசே, நீர் நீர் சொன்ன எதுவும் எனக்கு ஆகவில்லை. உம்மால் எனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும் என சொல்கிறார். என்ன சொல்கிறாய் கைகேயி? நீ கேட்டு நான் செய்ய மாட்டேனா? யார் பெயரில் சத்தியம் செய்ய வேண்டும்? உன் பெயரிலா? இல்லை என் பிரிய ராமன் பெயரிலா செய்யட்டுமா? இதோ என் மகன் ராமன் மேல் சத்தியம். நீ எது கேட்டாலும் செய்கிறேன் என்றான் தசரதன் அவசரமாக.
ஆசை மகன் மேல் சத்தியம் பண்ணிவிட்டான். ராமன் மேல் ஆணை என்றதும் கைகேயிக்கு தைரியம் பிறந்தது. ராமன் மேல் சத்தியம் செய்திருக்கிறீர். பின் வாங்க மாட்டீரே? மாட்டேன் மாட்டேன் என்றான் தசரதன். அவசரப்பட்டவனுக்கு சுக வாழ்வு அன்றே முடிந்தது. கைகேயிக்கு இன்னும் நம்பிக்கை வரவில்லை. ஓ தேவர்களே, சூரிய சந்திரர்களே, பஞ்ச பூதங்களே, நீங்களும் என் கணவன் செய்த சத்தியத்திற்கு சாட்சியாவீர் என்று நாலு திசைகளிலும் ஓலமிட்டாள் வஞ்சக கைகேயி. அரசே, முன்பொரு நாளில் யுத்த பூமியில் நான் உம் உயிரை காப்பாற்றினேன் அல்லவா? அப்பொழுது நீர் எனக்கு இரண்டு வரங்களை தந்தீர் தந்தீரல்லவா? அதனை நான் வேண்டும் பொழுது கேட்டுக் கொள்வதாக நான் சொன்னது உமக்கு ஞாபகம் உள்ளதா என்று மன்னனை மடக்கினாள் அவள். ஓ, என் நினைவு தவறவில்லை. அது நன்றாக ஞாபகம் உள்ளது. அந்த வரங்களை வேண்டுகிறாயா? இப்பொழுதே கேள், தருகிறேன். முழு முழுதாக மடங்கிவிட்டான் தசரதன். அரசே, ராமன் மேல் ஆணை செய்துள்ளீர். பஞ்சபூதங்களும் இதற்கு சாட்சி. சத்தியத்தை கா காப்பீர். உம் முன்னோர்கள் சென்ற வழியில் சென்று நல்ல கதியை அடைவீர். இப்பொழுது தயாராக இருக்கும் பட்டாபிஷேக ஏற்பாடுகளை கொண்டு பரதனுக்கு முடிசூட்டுவீர். இதுவே நான் வேண்டும் முதல் வரம் என்றாள்.
இரண்டாவது வரமாக உமது மகன் இராமனை பதினாலு ஆண்டுகள் காட்டுக்கு அனுப்புவீர். செய்த சத்தியம் உமக்கு ஞாபகம் இருக்கட்டும். உம்முடைய குலத்தின் புகழையும் புண்ணியத்தையும் காப்பீர் என்றாள் கைகேயி. இப்படி பலவித எண்ணங்களில் புரண்டு கொண்டிருந்த தசரதன் தன் கண்களை மெல்ல திறந்தான். எதிரே கைகேயி. மானைக் கண்ட புலி மகிழ்வது போலவும் புலியைக் கண்ட மான் உயிருக்கு அஞ்சி நடுங்குவது போலவும் அவனுக்கு தோன்றிற்று. மீண்டும் கண்களை மூடிக்கொண்டான். மந்திரவாதியால் பிடிக்கப்படும் பாம்பு போன்று தன் நிலைமையை எண்ணி நொந்தான். மறுபடி கஷ்டப்பட்டு கண்களை திறந்து தீப்பொறி பறக்க கைகேயியை பார்த்தான். ஏய் அரக்கியே, ராட்சசி, ராமன் உனக்கு என்ன கெடுதல் செய்தான்? பெற்ற தாய்க்கு மேல் உன்னை மதித்தான். கொடிய நாகத்தை எங்கிருந்தோ பிடித்து கொண்டு வந்து மடியில் கட்டி கொண்ட மாதிரி உன்னை கொண்டேனே என்று அலறினான். கைகேயி ஒன்றும் பேசாமல் தசரதனையே கோரப்பார்வை பார்த்து கொண்டிருந்தாள். நாடு போற்றும் ராமனை என்ன சொல்லி த தள்ளுவேன்? பாவி, எப்பொழுதும் சொல்வாயே, ராமன் எனக்கு மூத்த மகன், பரதன் இளையவன் என்று. இன்று அந்த எண்ணம் எங்கேடி போனது? சூரிய சந்திரன் நீர் இல்லாமல் பிழைப்பேன். கௌசல்யா சுமித்ரை இவர்களை தள்ளிவிட்டு விட்டும் பிழைப்பேன். ஆனால் ராமன் இல்லாமல் என் உயிர் தங்காது. உன் கால்களில் விழுந்து கெஞ்சுகிறேன். எனக்கென்னவோ பரதனிடம் நான் அன்பு வைத்துள்ளேன் என்று நீ சோதிப்பது போல் உள்ளது. வேண்டாம் இந்த பாவ எண்ணம், விட்டுவிடு. தசரதன் என்னென்னவோ பேசி பார்த்தான். பரதனை விட ராமன் எனக்கு உயர்ந்தவன் என்று நீ சொன்ன சொல் என்ன ஆனது? ராமன் காட்டுக்கு போய் கொடிய மிருகங்களிடையே வாழ்வதால் உனக்கென்ன லாபம்? அவன் உனக்கு என்ன கெடுதல் செய்தான் சொல்? இது என்னவோ நீ பேசுகின்ற பேச்சாக இல்லை. உன் மனதை யாரோ கெடுத்திருக்கிறார்கள். யார் அது? சொல்வார் பேச்சு கேட்டு அழிந்து போகாதே. ராமன் காட்டுக்கு போய்விட்டால் என் உயிர் தங்காது. அதைத்தான் நீ விரும்புகிறாயா? ராமன் யாரிடமாவது தவறாக நடந்து கொண்டானா? எல்லோரிடமும் அன்பு, பண்பு, அடக்கம், சீலம், பொறுமையோடு நடந்து கொண்டவன்தானே அவன். உள்ளவன். என்னிடம் இரக்கம் காட்டு. நீயே சரணம், நீயே சரணம். தசரதன் அடியாட் தசரதன் அடியற்ற மரம் போல் கைகேயியின் கால்களில் விழுந்தம் வருமா என்ன? அரசே, இரண்டு வரங்கள் கொடுத்து விட்டு பின்வாங்குவது முறையா? நாட்டுக்கு என்ன பதில் சொல்வீர்? கைகேயிக்கு நான் வாக்கு தந்த இரண்டு வரங்களை த தருவதாக சொல்லிவிட்டு இப்பொழுது மாட்டேன் என்று சொல்வதாக சொல்வீரா? உன் உன் முன்னோர்களின் ஒருவனான சிபி சக்கரவர்த்தியின் கொடுத்த வாக்குப்படி தன் உடலில் இருந்த தசைகளை அரிந்து கொடுத்தானே, அது மட்டுமா? அயர்கண் என்ற இன்னொரு முன்னோன் தான் செய்த சத்தியத்துக்காக தன் கண்களை தரவில்லையா?
இப்படிப்பட்ட முன்னோர்கள் வழிவந்த நீர் செய்த சத்தியத்தை மறந்து மறந்து பேசுகிறீர். இது நல்லதா? சரி, உம் இஷ்டம். என் மகன் பரதன் மேல் ஆணை. நீர் கொடுத்த வரங்களை மறுத்தீராயின் நான் விஷம் குடித்து உயிரிழப்பேன். இது உறுதி என்றாள் கைகேயி. பின் கௌசல்யா தேவியுடன் சல்லாபம் செய்து வாழ்வீர் என்று தசரதன் தள்ளாடி எழுந்தான். கைகேயி, உன் மனம் ஏன் இப்படி திரிந்து போயிற்று? பரதன் அரசை பெற்றுக்கொள்ள சம்மதிப்பானா என்ன? அவன் நல்லன். என்னை எல்லோரும் இகழ மாட்டார்களா? மனைவி பேச்சை கேட்டு கிழவன் இப்படி செய்தானே என்பார்களே. என் உயிர் மட்டுமா? கௌசல்யை உயிர் தரிப்பாளா? சனகன் மகள் சீதையை பற்றி நினைத்தாயா? உன் அழகைக் கண்டு மயங்கி போனேனே. மதியிழந்தவன் விஷம் கலந்த தேனை குடிப்பது போல உன்னை கட்டி கொண்டேனே. வேடனுடைய வலையில் அவன் பாடும் பாட்டு கேட்டு மான் மாட்டிக்கொள்வது போல நான் இப்பொழுது தவிக்கிறேனே. பேச்சை கேட்டு கொண்டு ராமனை பெற்ற பிள்ளையை காட்டுக்கு அனுப்பினான் தசரதன் என்ற பெயர் ஏற்பட போகிறது. ராமனிடம் காட்டுக்கு போ என்றால் உடன் போய் விடுவான். அவ்வளவு நல்லவன் அவன். அவன் காட்டுக்கு சென்ற பின்பு நானும் கௌசல்யும் உயிர் இழப்போம். அடா மூடப்பெண்ணே, இப்படி பெற்ற ராஜ்யத்தை நான் சென்ற பிறகு உன் மகன் பரதனுடன் அனுபவி. இதற்கு உன் மகன் பரதன் சம்மதித்தான். ஆனால் அவன் எனக்கு மகனும் அல்ல. அவன் எனக்கு நான் இறந்த பிறகு இறுதி சடங்குகளும் செய்ய வேண்டாம். அதுதான் தசரதன். மாட்டேன், ராமன் காட்டுக்கு செ சென்றுதான் ஆக வேண்டும் என்றாள் கைகேயி பிடிவாதமாக. சரி, உன் இஷ்டப்படி ராமன் காடு செல்லட்டும். நானும் இறக்கிறேன். நீ என் என்னத்தை சாதிக்கப் போகிறாயோ தெரியவில்லை. என் குலம் அழிந்தது. ஆண்டவன் அருளால் ராமனை அடைந்தேன். இன்று அவனை காட்டுக்கு அனுப்பப் போகிறேன் என்று மீண்டும் மயங்கி போனான் தசரதன். சிறிது நேரம் கழித்து நினைவு திரும்பிய தசரதன் ஆகாயத்தை பார்த்து, இரவே, நீ போக வேண்டாம். போகவில்லை என்றால் இவளது முகத்தை வேறு பார்க்க வேண்டுமே. என்ன உளறுகிறேன்? ஏய் ஆகாயமே, நட்சத்திரங்களுடன் அப்படி நிற்பாய், அப்படியே நிற்பாய். காலையில் ராம பட்டாபிஷேகத்திற்கு என்ன பதில் சொல்வேன் என்று உளறினான் தசரதன். கைகேயி, நான் சொன்னதை மறந்து என்னை மன்னித்து விடு. ராஜ்யத்தை உனக்கு தந்து விடுகிறேன். அதனை நீயே ராமனுக்கு கொடு. என்னை வாழவிடு. தசரதன் கடைசி முறையாக கைகேயிடம் கெஞ்சினான். மாட்டேன், மாட்டேன், மாட்டேன் என்றாள் கொடிய கைகேயி. சரி, பட்டாபிஷேகம் செய்ய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. உன்னை நீ உன்னை நீங்கினேன். சத்தியம் என்ற கயிறு என்னை கட்டி போட்டு விட்டது என்று தசரதன் நினைவிழந்தான்.
இருப்பாயாக. என்னென்னவோ எண்ணங்கள் தசரதனை ஆட்டி வைத்தன. நான் சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவன். ராமன் அப்படி இல்லையே. அவன் காட்டுக்குப் போக மாட்டேன் என்று சொல்லலாமே. ஆனால் ராமன் சத்தியசீலன். அப்படி சொல்ல மாட்டான். ஆம், எல்லாவற்றுக்கும் விதியே காரணம். விதிதானே தடி கொண்டு யாரையும் அடிக்காது. அவனை காரியம் செய்ய வைத்தே அவன் அவனவனுக்கு பாவம் ஏற்பட வைத்து அதன் பின்காலத்தில் தீர்த்து கொள்கிறது. தசரதனுக்கு சிறுவயதில் தான் செய்த தவறு இப்பொழுது ஞாபகம் வந்தது. இளவரசன் ஆன தசரதன் அரச வழக்கப்படி ஒரு சமயம் வேட்டையாட சென்றான். அவனுக்கு ஒரு ஆற்றல் இருந்தது. அதாவது தண்ணீர் குடிக்கும் சத்தத்தை வைத்தே அங்கே சரியாக அம்பை போட்டு மிருகத்தை கொல்வதே அது. அன்று ஆற்றங்கரை ஓரம் ஏதோ நீர் குடிக்கும் சத்தம் கேட்டது. தசரதனும் கவனிக்காமல் ஒரு அம்பை சத்தம் வந்த திசையில் எய்தான். அவன் நினைத்தது யானை என்று. ஆனால் ஐயோ என்ற மனித குரல் அவனை திடுக்கிட வைத்தது. ஓடிச் சென்று இளம் வாலிபன் நீர்க்குடம் தரையில் கிடக்க அருகிலேயே விழுந்து புரண்டு கொண்டிருந்தான். யார் அது? என்னை ஏன் அம்பால் அடித்தீர்? அது போகட்டும், அருகில் கண் தெரியாத என் தாய் தந்தையர் தாகத்துடன் நான் நீர் கொண்டு வருவேன் என்று காத்திருக்கிறார்கள். நீர் அவர்களுக்கு தண்ணீர் கொண்டு போய் கொட்டும். பேசிக் கொண்டிருந்த வாலிபனின் மூச்சு நின்றது. தசரதன் அதிர்ச்சி அடைந்து நீருடன் அவனது தாய் தந்தையர் இருந்த இடம் அடைந்தான். ஏனப்பா இவ்வளவு தாமதம் என்று கேட்ட அந்த குருட்டு பெற்றோரை நமஸ்கரித்து நடந்ததை சொன்னான் தசரதன். ஆ மகனே, எங்கள் உயிரே போய்விட்டாயா? ஏய் மன்னா, தவறு ஏதும் செய்தாயா? என் மகனை கொன்று எங்களுக்கு புத்திர சோகம் புத்திர சோகம் ஏற்படுத்தி விட்டாயா? இனி நாங்கள் உயிர் வாழோம். இதுபோல் நாளையும் நீ உன் மகனை இழந்து உயிர்
இன்று இச்சாபம் பலிக்கப் போகிறது போலும். தசரதன் ஒன்றும் செய்ய இயலாமல் கிடந்தான்.